தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 13 இராசதோடம் அரசாட்சி முறை பாடல் 239. நாள்தொறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தொறும் நாடி அவன் நெறி நாடானேல் நாள்தொறும் நாடு கெடுமூட நண்ணுமால் நாள்தொறும் செல்வம் நரபதி குன்றுமே. விளக்கம்: ஒரு நாட்டுக்கு அரசனாக இருக்கின்றவன் அந்த நாடு முழுவதிலும் தினந்தோறும் தவ வழியில் வாழ்பவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அரசனுக்கு என்று விதிக்கப்பட்ட நீதியிலும் தர்மத்திலும் சிறிதளவும் பிழை வந்துவிடாமல் தினந்தோறும் நடந்து கொள்ள வேண்டும். இதில் எதை செய்ய தவறிவிட்டாலும் அவனுடைய நாட்டின் வளம் குன்றும். மக்களிடையே அறியாமை தோன்றும். அந்த நாட்டில் இருக்கும் செல்வங்கள் எல்லாம் தினந்தோறும் குறைந்து கொண்டே வந்து அரசனும் விரைவில் இறந்து போவான். திருச்சிற்றம்பலம்.